வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து பாம்பு கோயில் சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த பாம்பு கோயில் சந்தை வந்து தென்காசி மாவட்டம் புளியங்குடி பக்கம் இருக்குது. சந்தை நல்ல பெரிய சந்தையாக இருந்துச்சு. இது ரெண்டுமே கருத்த கிடாய், சுத்த கருப்பு, நல்ல பெரிய வீட்டு வெறும் வீட்டு கிடாய் தான். கிடாய் ஒன்று ஒன்றுமே 40 கிலோ 40 கிலோ இருக்கும். 68,000 ரூபா சொன்னாங்க ரெண்டு கிடாயுமே சேர்ந்து. அவன் ஒருத்தர் வந்து 60 வரை கேள்வி, 68,000 சொன்னார். 60 வரை கேட்டாங்க. ஒரு 1000 1000 2000 முன்ன பின்ன இருக்குது. நான் கேட்டுட்ருக்காரு பற்றிலாம். 68 62 கொடுத்துருவேன். இதில் வந்து ரெண்டு கருத்த கிடாய், ஒரு ரெண்டு ஒத்த மாறாப்பு கிடந்துச்சு. ஒத்த மாறாப்புலாம் பெரும்பாலும் கிடைக்காது. இந்த சந்தையில் ரெண்டு கிடாய் நின்றுச்சு. நாலு கிடாயும் சேர்ந்துமே 40,000 ரூபா சொன்னாங்க. இது வந்து கொடியாடு ரெண்டு, ஒன்று வந்து 4 பல்லு, ஒன்று பல் சேர்ந்துட்டு. ஆடு ரெண்டுமே 22,000 ரூபா சொன்னார். கிட்டத்தட்ட இந்த கிடாய் 12,000 ரூபா, 10,000 ரூபா கேள்வியில் கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு, முடிஞ்சிடுச்சு. இந்த மூணு கிடாய் 36,000 ரூபா விலை சொல்லிகிட்டு இருக்காரு. கிடாய் நல்ல அழுத்தமான கிடாய் தான். இது பூராவே வளர்ப்பு குட்டி, பொட்டுக்குட்டி. ஜோடி வந்து 14,000 12,000 அந்த ரேஞ்சில் முடிஞ்சு 12,000 முடிஞ்சிருச்சு. இது வந்து மயிலம்பாடியில் கிராஸு. இதுவும் கறி கடைக்கு தான். அறுப்புக்கு மட்டனுக்கு முடிஞ்சிருச்சு. நான் அடையாளம் போட்டிருக்காங்க பற்றிலாம். இந்த ஜோடி வந்து 12,000 சொல்லிகிட்டு இருக்காரு. 10,000 முடியுது அந்த குட்டி. இது செம்புலியில் மூணு நல்ல நாலு கிடாய் நிற்கி, நல்ல வளர்ப்பு தான். இது வெள்ளாட்டம் கிடாய், நல்ல வந்த சந்தை நல்ல பெரிய கிடாய். இது வேலை கிடாய், வேலையாட்டு கிடாய் தான். ரெண்டு கிடாய் அருமையான கிடாய். ரெண்டு கிடாயும் 52,000 சொன்னார். தாத்தா இது வந்து வளர்ப்பான பொட்டுக்குட்டி, வளர்ப்புக்கு வந்து கறிக்காகும். நல்ல கிடாய், நல்ல வளர்ப்பு. அந்த சந்தைக்கு வந்ததில் நல்ல கட்டி கிடாய், டாப்பான கிடாய் இதுதான். இந்த கிடாய் நல்லா சூப்பர். 30,000 ரூபா சொன்னார். 27க்கு முடிஞ்சிருச்சு. ஆனால் கிடாய் ஒருத்தர் விரும்பி வாங்கிட்டு போனார். அதை ஓரமாக கொண்டாண்டாங்க, முடிச்சிட்டு. இந்த கிடாய் மூணுமே வந்து 40,000 ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. 36,000 ரூபாய்க்கு இந்த அண்ணாச்சி வாங்கிட்டார்.
12,000 ரேஞ்சில் தான் வாங்கியிருக்காரு. கொஞ்சம் விலை கம்மி தான், இழுப்பு இல்லை. இதுவுமே பூரா நாட்டுக்குட்டியில் கிராஸு தான். நாட்டுக்குட்டி வந்து எல்லாமே குட்டி இருந்துச்சு. சுமாரான வளர்ப்பு தான். குட்டியை கொண்டு போய் குளிப்பாட்டி குளிப்பாட்டி கிருமிக்கு மருந்தெல்லாம் கொடுத்தா நல்லா வளரும். இது ஒரு ஆடு ஒரு குட்டி ஒன்று நிற்கி. குட்டி வளர்ப்புக்கு ஆகாது. கால் கொஞ்சம் பெண்டு. இதுவுமே பூராமே பொட்டை குட்டி தான். பொட்டை ஆடு கறிக்கு தான் ஆகும். அதில் ஒரு பல் சேர்ந்த கிடாய் ஒன்று கிடந்துச்சு, மயிலம்பாடி கிடாய். இது மயிலம்பாடி கிராஸ் விட்டு கிடாய் ஆடு தான். ஒவ்வொரு ஆடு 10,000 மேனி. அந்த குட்டியை கழிச்சிட்டு மீதி எத்தனை ஆடுன்னு எண்ணிட்டு இருக்காரு. 10 ரூபான்னு முடிஞ்சிருச்சு. 12 ரூபா சொன்னார், 10 ரூபான்னு முடிஞ்சிருச்சு. இது பொட்டுக்குட்டி, வளர்ப்பு ஏற்ற குட்டி. பூராமே 2 மாதம் 3 மாதம் குட்டியாக தான் இருக்கும். புல்கடிக்கு இன்னும் கூட்டை விட்டு இப்போ தான் வெளியே வந்திருக்கு, மேய்ச்சலுக்கு போகல. அருமையான செங்கடா. அன்றைக்கி 18,000 தான் விலை சொல்லுதாரு. நானே அந்த கடாயை 15,000 விலை கேட்டேன். கூட 1000 வந்தால் கொடுத்துருன்ட்டாரு. அதனால் விழா இன்னைக்கு அது கூட சேர்ந்த கடாய் இதுக்கு முடிஞ்சிருச்சு. இந்த கடாய் 18,000 ரூபா வந்து முடிஞ்சிருச்சு. இது பல் சேர்ந்தாச்சு. இது ஆட்டுக்கும் ஆகாது, கறிக்கு தான் ஆகும். சுமாரான வளர்ப்பு. பொட்டுக்குட்டி பூராமே வளர்ப்புக்கு ஏற்ற நல்ல ஆட்டில் சேர்ந்து மேய்ஞ்சனால உங்களுக்கு இப்படி இருக்குது. நல்லா குளிப்பாட்டி நல்ல ஜம்மு போடலாம். இது வேலையாட்டு கிடாய், நல்ல வளர்ப்பு. 14ன்னு வாங்கிட்டு வந்திருக்கோம் அண்ணாச்சி.